அனைவருக்கும் வணக்கம். இது பச்சை மஞ்சள். இது வந்து பொங்க பானைக்கு கட்டினது. அதை வந்து பொங்கல் முடிஞ்சு 3 நாள் கழிச்சு அவுக்கும்போது இந்த மஞ்சளை நறுக்கி எடுத்துக்கிட்டு இலைய வெளியில போட்டுட்டு இந்த மஞ்சளை பச்சையோட நறுக்கி பொடி பொடியா நறுக்கி இந்த மாதிரி காய வைக்கணும். நல்லா காயணும். காய வச்சு இது மஞ்சள் காணலைன்னா கடை வீதியில விற்கும். கடையிலையும் கூறு கட்டி வச்சிருப்பாங்க. பொங்கல் முடிஞ்சு கடையிலையும் வச்சிருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து பச்சையோட நறுக்கணும். நல்லா நறுக்கி காய வச்சிடணும். காய வச்சு மிக்சியில போட்டு பவுடர் பண்ணணும். பவுடர் பண்ணி ஒரு பாத்திரத்துலையோ ஒரு டப்பாவிலையோ நனையாம வச்சுக்கணும். அதுல ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அப்ப இந்த பிள்ளைகளுக்கு குளிக்க ஊற்றும் போது அதுல 2 ஸ்பூன் எடுத்து எவ்வளவுக்கு குளிக்க ஊற்றுறோமோ அதை ஒரு தட்டுலையோ ஒரு இதுலையோ தனியாக சோப்புக்கு தனியாக வச்சுட்டு உடம்புக்கு ஒருத்தர் தினம் குளிக்க ஊற்றுறவங்களும் இருக்காங்க. ஒருத்தர் இப்போ சளி பிடிக்கும் நாள் சென்று குளிக்க ஊற்றுறவங்களும் இருக்காங்க. எப்படி தோதம் அன்னைக்கு அந்த பவுடரை கொண்டு போய் சோப்பு போட்டு குளிக்க ஊற்றிட்டு இந்த மஞ்சளை போட்டு தேய்ச்சி பிள்ளைக்கு குளிக்க ஊற்றணும். தலைக்கு ஊற்றினாலும் சரி உடம்புக்கு ஊற்றினாலும் சரி குளிக்க ஊற்றிட்டு நல்லா துவட்டிட்டு பவுடர் போட்டு போட்டியல்னா இந்த மஞ்சள் பூக்க பூக்க தெரிஞ்சு பிள்ளைய கலராகவும் காட்டும். அந்த பிள்ளைய கொஞ்ச நாளும் வாசனை அடிக்கும். அப்ப அது பால் கக்குனா கூட கவுச்சி அடிக்கும். அதுக்கு கூட அது வாசனை நல்லா இருக்கும். அப்படி இருக்கும். அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பாவரிசி பெண்கள் குளிக்க போனா குளத்துலையோ பாத்ரூம்லையோ குளிக்கும்போது இந்த சோப்பை தனியா பவுடர்லையோ ஒரு கிண்ணத்துலையோ அதை நனையாம பாதுகாப்பா வச்சுக்கணும். நனைஞ்சா அது கருத்து போகும், பூசணம் முத்து போகும். நனையாம ஒரு ஸ்பூனை நனையாம வச்சுக்கிட்டீங்கன்னா கொண்டு போய் குளிச்சுட்டு நீங்க தேவைப்பட்டும் போது சோப்புக்கு இப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு கயத்துல நல்லா சுரண்டி கழுவி போட்டு அதுக்கப்புறம் இந்த மஞ்சளை தொட்டு தடவி மூஞ்சி முகமெல்லாம் நல்லா கை காலெல்லாம் இப்போ தேய்க்கிறாங்க. அதே மாதிரி தேய்ச்சிக்கிட்டு குளிச்சுட்டு வந்து தோட்டிட்டு பவுடர் அடிச்சீங்கன்னா இந்த மூஞ்சி கலை அப்படி இருக்கும். பாவரிசி பெண்களுக்கு மூஞ்சி கலையா இருக்கும். கிட்ட நிற்கிறவங்களுக்கு 2 நாளே கூட வாசனை அடிக்கும் பச்சை மஞ்சள். அதை வெளியே தூக்கி போட்டுறாதீங்க. இந்த கடையில வாங்குற மஞ்சத்தூளை விட இது வாசனையா இருக்கும். இதை உபயோகப்படுத்துங்க.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். நாங்கள் அந்த காலத்தில் உரைச்சு குளிப்போம் குளத்துல கொண்டு. இப்போ அதுக்கு வேலை இல்லை. இப்போன்னா அவங்களுக்கு கை நோகாம மிக்சி இருக்கு, அதில் அவங்க அரைச்சு அதை வச்சுக்கிடுவாங்க. அதை உபயோகப்படுத்தணும், வீணாக்கிடக்கூடாது, தண்ணி ஊற்றி நனைச்சிடக்கூடாது. நனையாம வச்சுக்கோங்க, நல்லபடியாக இது நல்லா இருக்கும். உபயோகப்படுத்தி பாருங்க. இந்த பச்சை மஞ்சள் அரைச்சு பவுடர் பண்ணணும்னு காட்டினேன்ல, அது வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணணும். இந்த மாதிரி பவுடர் பண்ணணும். அது ஒரு வெயில் நேரம் இல்லைன்னா ஒரு 20 நாள் ஆகும் காய, இல்லைன்னா கடு வெயில்னா ஒரு 15 நாள் ஆயிடும். ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது. கடுமையான வெயிலில் வைக்காம நிழல் காய்ச்சலாக காய வச்சு நல்லா காஞ்ச உடனே, காயாமல் அரைச்சா அது வதக்கணும் அரைபடாது, இது திப்பி திப்பியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டா நல்லா பவுடர் ஆயிடும். அப்படி காய வச்சு டப்பாவில் அள்ளி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு தேவையானதை நீங்கள் எடுத்து அப்பப்போ குளிக்கவோ பிள்ளைகளுக்கோ நீங்களோ குளிச்சுக்கோங்க. அதை நல்லா செஞ்சுக்கோங்க. அதுதான் அந்த பச்சை மஞ்சள் அரைச்சி பவுடர் பண்ணியாச்சு, மிக்சியில் போட்டு அரைச்சி இதே மாதிரி செஞ்சுக்கோங்க, நல்லா இருக்கும். தண்ணி கிண்ணி பட்டுறக்கூடாது, ஈரம் படாமல் வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அது பச்சை மஞ்சள்ல எந்த மஞ்சளுமே தண்ணி பட்டால் பூசணம் பட்டு போடும். தண்ணி இல்லாமல் வச்சு நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க.